அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்கள் மகர ராசியில் உச்ச பலத்துடன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவான் 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்து மேச ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. செவ்வாய் பகவான் ஜோதிடத்தில் ஜாதகத்தில் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் மிக வலுவாக இருக்க வேண்டும். உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையாக முயற்சி செய்து வேகமாக சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும். நோய் நொடி, எலும்பு பற்கள், உடல் வலிமை இழந்து எண்ணம் செயல் படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமே குறைத்து தாழ்த்தி சோதனையும் வேதனையும் நம்மை நாமே கெடுத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்து விடும். 9 நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பலம் மிக முக்கியம். சூரியன் உயிர் கொடுக்கிறார் என்றால் செவ்வாய் பகவான் சக்தியை கொடுக்கிறார். பேசுவதற்கும் சக்தி வேண்டும், உழைப்பதற்கும் உடல் திறன் வேண்டும். உடலில் சக்தி இல்லை என்றால் யாரும் எதுவும் செய்ய முடியாது. பல கோடி பணம் வைத்திருந்தாலும் எதற்கும் உதவாது. மகர ராசியில் ஒரு 3 வருடத்திற்கு மேலாக கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருடம் கழித்து தான் 2020 வருடம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியானார். இப்போ தான் செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று தன்னுடைய 4ஆம் பார்வையால் மேச ராசியை பார்வை செய்கிறார்.
மேச ராசியில் குருபகவான் அமர்ந்திருக்கிறார். பரணி நட்சத்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மேச ராசி என்பவர்களுக்கு முதலில் உங்களுடைய உடல்நிலை சரியாகும், மனநிலை சரியாகும். காலபுருஷனுக்கு முதல் வீடு மேசராசி. மேசராசி அன்பர்கள் முதல்ல தலைபாரம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, எதிர்மறையாக சிந்தித்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. எனக்கு ஒன்றும் நல்லது நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு புலம்புவதை இளைஞர்கள் விட்டுவிடுங்க. சூரிய சந்திர திசை நடக்கும்போது அசுவினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மன அழுத்தம் கொடுக்கும். உடல் உழைப்பு மேலோங்கும். எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் உங்களை குறை சொல்வதாக இருக்கும். சூரிய சந்திர திசை கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு சில பாதக பலனை கொடுத்தான் தீரும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தியே தீரும். சுக வேதனையை கொடுத்தே தீரும். இதை யாரும் மாற்ற முடியாது. சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் எல்லாம் பொறுத்து தான் போகணும். அவசரப்பட்டால் உங்கள் வாழ்க்கை கெடும். சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தே தீர வேண்டும். செவ்வாய் பகவான் தொழிற்ஸ்தானத்திலே உச்சபலம் பெறும்போது முதல் 7 நாட்களுக்கு சூரியன் கூட்டணி சேர்கிறார். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லஞ்சம் லாவணியங்கள் இல்லாமல், ஆத்திர அவசரப்படாமல், நீங்கள் உயர் அதிகாரியாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கனிவாக பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனம். ஏன்னா 2 நெருப்பு கிரகங்கள் 10ஆம் வீட்டில் அமரும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆக்கும், வேலை தொழிலில் அலைச்சலை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையால் மேசராசியை பார்வை செய்யும் பொழுது தைரியம், வீரம், பராக்கிரமத்துடன் செயல்படுவீர்கள். எடுத்த காரியம் தொட்ட காரியம் மேசராசி அன்பர்கள் வெற்றி பெறுவீர்கள். இதுவரை நடக்குமா நடக்காதா, வருமா வராதா அப்படின்னு ஒரு எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருந்த மேசராசி அன்பர்களுக்கு நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்கப் போகிறது. எதிர்காலத்தை பற்றி நல்லதாகவே சிந்திக்கப் போகிறீர்கள். செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை 4ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. சுக வேதனை தீரும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் ஏற்பட்ட விரயச் செலவுகள் குறையும். வீடு, மனை, வண்டி, வாகனம், நிலபுல சொத்துக்கள் வழியாக வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். படித்து கொண்டிருப்பவர்கள் தடையாக இருந்தது, தாமதமாக இருந்தது அப்படின்னா படிப்பில் வெற்றி பெறலாம். IAS, IPS அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் வெற்றி பெறலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது அரசு வேலை கிடைக்கும். சில பேர் புதிய வீடு கட்டுவதற்கு பிளான் போட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புண்டு. சில பேர் வீடு இடம் மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூரோ உள்ளூரில் தங்கி வீட்டை விட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை மேச ராசி என்பதற்கு ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை பூர்வீக புண்ணிஸ்தானத்தின் மேல் விழும் பொழுது தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். திருமணம் ஆனவர்கள் ஓரிரு வருடம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இப்போ ஏன் வரன் பார்க்கலாம், வரன் உடனடியாக செட் ஆகும். ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் மாசி மாதம் 24ஆம் தேதி வரை செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து 10ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்வார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கணவன் மனைவி நண்பர்கள் உறவினர்கள் தொழில் பார்ட்னர்களை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் 24ஆம் தேதி வரை செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். உடனே வரன் செட் ஆகும். பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு மாசி மாதம் 24ஆம் தேதிக்குள் தடைபட்டு கொண்டிருந்த நண்பர்களுக்கு திருமணம் நடக்கும். தடை தாமதங்கள் விலகுகிறது. செவ்வாய் பகவான் மேசராசி என்பவர்களுக்கு சக்தியை கொடுக்கிறார், உடல் பலத்தை கொடுக்கிறார், தேவையில்லாத மனக்குழப்பங்களை நீக்குகிறார், நல்ல வேலை நல்ல தொழில் வாய்ப்புகளை கொடுக்கிறார். விவசாயிகள் ஓரளவு மகசூல் எடுக்கலாம். பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும், விவசாயிகளுக்கு சிறப்பு. அதே மாதிரி விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மேச ராசி என்பதற்கு சிறப்படையும். பெரும்பாலும் பணப்பிரச்சனை தீர்த்து கொள்ளலாம். வேலை தொழிலில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் மேசராசி என்பதற்கு தை மாதம் 22ஆம் தேதி முதல் செவ்வாய் பெயர்ச்சி முதல் உங்களுக்கு மெல்ல மெல்ல படிப்படியாக குறையும். போட்டி பொறாமை விலகி பெரும்பாலும் மேசராசி என்பவர்கள் தொழில் வேலையில் சாதனை செய்யக்கூடிய காலகட்டம் தை 22ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப் போகிறது. அதாவது 3 வருடத்திற்கு மேலாக செவ்வாய் பகவான் தற்போது தான் மகர ராசியில் உச்சபலம் பெறுகிறார். உங்களுக்கு ஏற்கனவே 3 ஆண்டு காலமாக 10ஆம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தொழில் வேலையில் படாத பாடு படாத கஷ்டங்களை ஏற்படுத்திவிட்டார். அந்த பிரச்சனை சூழ்நிலைகள் 3 ஆண்டுகளுக்கு பிறகு செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று 4ஆம் பார்வையால் மேசராசியை பார்த்து மேசராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சம் ஏற்படும். பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை மேசராசி அன்பர்கள் தீர்த்து கொள்ளலாம். வெற்றி மேல் வெற்றி. தொழில் அசுர வளர்ச்சி அடையப் போகிறது. இது ஒரு சிறப்பான காலகட்டம். 10ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது மேசராசி அன்பர்களுக்கு தைரியம் மேம்படும். வேகமாக சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். இது ஒரு மிக மிக அற்புதமான காலகட்டம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யுங்க. புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.